Bharat Mata K.
அதாவது இன்னைக்கு நம்மளுடைய நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய விஷயம், ஐம்பது உயிர்களுக்கு மேல காவு வாங்கியிருக்கு கள்ளச்சாராயம் என்னும் ஒரு அரக்கன். அது போக நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி கோவை மாவட்டம் சார்பாகவும் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாகவும் இதுக்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்க வந்து பண்ணி இப்போ பலியான உயிர்களுக்கான நியாயத்தை எடுத்து இதுக்கான தார்மீக பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வேண்டும், குறைந்தபட்சம் சாராயத்துறையினுடைய அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று அறப்போர் போராட்டமாக நாங்கள் தொடங்கிய ஒரு விஷயம். மக்கள் நிறைய பேர் பொதுமக்களோட ஆதரவோடு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அங்கே குழுமி இருந்தனர். காவல்துறை ஏவல் துறையாக செயல்பட்டு எங்கள் அனைவரையும் குண்டுக்கட்டாக கைது செய்து வன்முறையை பிரயோகித்து எங்களை கைது செய்ததோடு அல்லாமல் எங்களுடைய சகோதரர்கள் காவிப்படை சகோதரர்களை ஒரு இடத்திலும் பெண்களின் கூட்டம், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய அவங்க ஆதரவு நிறைய இருக்கக்கூடிய ஒரு கட்சி, எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் பெண்கள் போராடக்கூடிய ஒரு கட்சி. சோ இத்தனை பெண்கள் இருக்கிறாங்கிறத மேனிபுலேட் பண்ணி எங்களை தனியா கொண்டு போகணும். இப்ப ஒரு இடத்துல தனியா கொண்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையாகவே இந்த ஒரு விஷயத்துக்கு மனசாட்சி இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் திமுக அரசை பதவி விலக கோரி எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணணும். பொதுமக்கள் வீதிக்கு வர வேண்டும். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய விஷயம் மாநிலம் எங்கும் நடக்கும். ஏற்கனவே போதை கலாச்சாரம் நம்மை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் இன்னைக்கு கள்ளச்சாராயம், நீ வந்து டாஸ்மாக் அவ்வளோ ஜாஸ்தியா விற்கிற, டாஸ்மாகையும் மூடுற ஒரு அபிப்பிராயம் உங்ககிட்ட இல்ல. அதுக்காக போய் கள்ளச்சாராயம் வித்து உங்களுடைய கண்ணு குட்டி அவன் வந்து உங்களுடைய அனுதாபத்தோட எல்லாத்தினுடைய ஆதரவோடு தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. மொத்தமான நிர்வாக சீர்கேடு இங்க இருக்கு. அனைத்து தரப்பினரும் இதுக்கு ஆதரவு கொடுத்து திமுக அரசை பதவி விலக வைக்க வேண்டும். மக்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக துணை நிற்போம். சாராய ஆட்சி ஒழிய வேண்டும், அராஜக ஆட்சி ஒழிய வேண்டும். பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
திமுக அரசே பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு.
பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பத்தலையா, பத்தலையா,
பத்தலையா, பத்தலையா,
இவ்வளவு சாவு பத்தலையா,
இவ்வளவு சாவு பத்தலையா,
பத்தலையா, பத்தலையா,
பத்தலையா, பத்தலையா,
இத்தனை சாவு பத்தலையா,
இத்தனை சாவு பத்தலையா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
காவி படையின் ஆர்ப்பாட்டம்,
காவி படையின் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
காவி படையின் போராட்டம்,
காவி படையின் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்,
திராவிட அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாரத் மாதா கே.
பதவி விலகு, பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
திமுக அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
திமுக அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
அதாவது வந்துங்க இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள வைக்கணும். திமுக கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை வெளியே விட்டுட்டு நாங்க நியாயம் கேட்க வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறது எந்த விதத்துல நியாயம் தெரியல. இந்த கையிலான திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
திமுக அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பெண்களின் தாலியை பறிக்காதே,
பெண்களின் தாலியை பறிக்காதே,
அப்பாவி குழந்தைகளை அடிமையாக்காதே,
அப்பாவி குழந்தைகளை அடிமையாக்காதே,
அப்பாவி குழந்தைகளை அடிமையாக்காதே,
அப்பாவி குழந்தைகளை அடிமையாக்காதே,
தகப்பனில்லா குழந்தைகளை உருவாக்காதே,
தகப்பனில்லாத குழந்தைகளை உருவாக்காதே,
தகப்பனில்லா குழந்தைகளை உருவாக்காதே,
தகப்பனில்லா குழந்தைகளை உருவாக்காதே.
தமிழகத்திலேயே முதல் முறையாக விதவை விதவைகளை உருவாக்கும் மாநிலமாக திகழ்கிறது
கள்ளக்குறிச்சி.
மாநிலம்.
பதவி விலகு, பதவி விலகு, திமுக அரசே பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
திமுக அரசே பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
கோமாளி காய்ச்சாதே.
காய்ச்சாதே,
காய்ச்சாதே, காய்ச்சாதே.
கள்ள சாராயத்தை காய்ச்சாதே, காய்ச்சாதே, காய்ச்சாதே,
காய்ச்சாதே, காய்ச்சாதே.
கள்ள சாராயத்தை காய்ச்சாதே,
கள்ள சாராயத்தை காய்ச்சாதே.
ஊற்றாதே, ஊற்றாதே,
ஊற்றாதே, ஊற்றாதே.
சாராயத்தை ஊற்றாதே,
சாராயத்தை ஊற்றாதே.
டாஸ்மாக் கடையை மூடிவிட்டு
டாஸ்மாக் கடையை மூடிவிட்டு
தென்னங்கல்லை அனுமதிப்போம்.
தென்னங்கல்லை அனுமதிப்போம்.
டாஸ்மாக் கடையை மூடிவிட்டு
டாஸ்மாக் கடையை மூடிவிட்டு
தென்னங்கல்லை அனுமதிங்கள்.
தென்னங்கல்லை அனுமதிப்போம்.
விநாயகர் விநாயகர் சாட்சியா விநாயகர் விநாயகர்.